பூரணி மனோன்மணி தயாபரி பராபரி புராதனி தராதரமெல்லாம் பொற்புடன் அளித்த சிவசக்தி இமவான் உதவு புத்ரி மகமாயி என்றே சீரணி தமிழ்க் கவிதை பாடி முறையிடுவது உன் செவிடனுக்கு ஏறவில்லையோ? தேகி என்றாலும் உனக்கு ஈய வகை இல்லையோ? தெய்ன ரட்சகி அலையோ? ஆர் உலகினில் பெற்ற தாயன்றி மக்கள் தம்மை ஆதரிப்பவர் சொலாய் அன்னையே, அன்னையே ஆதரிப்பவர் சொலாய் அன்னையே. இல் பராமுகம் பண்ணாமல் அடியேனை ரட்சி கண்டாய். மேருவை வளைத்தவன் இடத்தில் வளரு அமுதமே விரிபொழில் திருமயிலை வாழ், மயிலை வாழ் திருமயிலை வாழ். விரைமலர்குழல் வல்லி மறைமலர்பதவல்லி விமலி கற்பகவல்லியே, கற்பகவல்லியே, கற்பகவல்லியே.
நிலா அது வானத்து மேலே பலானது கேட்டுக்கு வெளியே.
ஏய், யாரு எங்க பாட்டு பாடுறது? வந்தனா தொலைச்சு புடுவோம், தொலைச்சு. ஆமா சொல்லிட்டேன். வாங்கம்மா வாங்க. வெள்ளிக்கிழமைங்கிறது உங்களை பார்த்தாதாம்மா ஞாபகத்துக்கே வருது. பிரசாதம் தானே கொடுத்துருவோம். வாங்கம்மா வாங்க. ஏய், அம்மா பிரசாதம் கொடுக்க வந்திருக்காங்க, வந்து எடுத்துக்க. நடைய பாரு, அண்ணா நட.
ஆமா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதே வேலையா போச்சு.
ஆடி ஆத்தி பாத்தீங்களாமா என்ன பேச்சு பேசுறான்னு? ஐயோ ஐயோ ஐயோ, பொல்லாத வாயாடிமா, என்னாலேயே சமாளிக்க முடியலன்னா பாருங்களேன். நீ என்னடியாத்தா எடுத்துக்கைய, தனியா சொல்லணுமாக்கா அப்படியே? ஆள பாரு ஆள. இது ஒண்ணு எடுத்துக்க. ஸ்பெஷலா சொல்லணுமா உனக்கு? என்னடி மறைக்கிற? தலைய திருப்பிடுவேன் ஜாக்கிரதை.
அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா.
உங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுமா. நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை பிரசாதம் கொண்டாந்து குடுக்குறீங்க. அடி உதைக்கே திருந்தாது இந்த ஜென்மங்க. 5 பைசா குங்குமத்துக்கு திருந்த போது வேஸ்டுமா.
நான் மனுஷங்களை நம்புறது இல்லம்மா, அந்த ஆண்டவனை தான் நம்புறேன். இவங்கள யாராவது ஒருத்தர் விடுதலையாகி போகும்போது திரும்பி வரக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா அதுவே என் நம்பிக்கைக்கு கிடைச்ச வெற்றிதாம்மா.
எனக்கு அந்த நம்பிக்கை இல்ல. வாங்க.
வாங்கம்மா, எங்க எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆம்பளைங்க கைதி பக்கம் கூட்டிட்டு போ.
வாங்கம்மா.
யாரா அது?
ஜெயிலர் பொண்டாட்டி.
கண்ணு, உன் புருஷன் பெரிய கடமை வீரன்னு பேர் எடுக்க ரொம்ப அலட்டிக்கிறான். அதனால இந்தியா ஒண்ணு அவன் பேர்ல எழுதி வச்சிட போறது இல்ல. ஜாக்கிரதையா இருக்க சொல்லு. இல்ல இது உன் கழுத்துல இருக்காது.
ராஸ்கல், அடிச்ச கை இன்னும் வலிச்சிட்டு இருக்கு. ஆனா அந்த மறுத்து போன ஜென்மம் அடி வாங்க மறந்துட்டு பொம்பளை கிட்ட சவால் விட்டுட்டு இருக்கானா? இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு ஆக்கிறேன்டி அவனை.
இந்த முரட்டுத்தனம் தாங்க உங்களோட முதல் எதிரி. அயோக்கியர்களை அடுக்கிறதுக்கு அன்பும் அகிம்சையும் தாங்க சரியான ஆயுதம்.
இங்க பார், இது ஒண்ணும் கோயில் இல்ல, நான் ஒண்ணும் மகான் இல்ல. ஜெயில இருக்க குற்றவாளி கிட்ட தம்பி இப்படி எல்லாம் தப்பு பண்ணாதப்பா அப்படின்னு சொன்னா சரிதான் போடா மச்சான்மா. அடிக்கணும்டி, அடி தாண்டி ஜெயில் ஆபீசரு.
ஐயோ, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குங்க. அந்த முரடன் உங்க மேல ரொம்ப ஆத்திரமா இருக்காங்க.
<laughs> நாணயமான புருஷன்கிட்ட பட்டு புடவைக்கு ஆசைப்பட்டு லஞ்சம் வாங்க சொல்ற மனைவியை கூட மன்னிச்சிடலாம். ஆனா கடமைக்காக போராடுற என்ன கழுத்துல இருக்க தாலியை காட்டி கோழையாக்குற பாரு, உனக்கு மன்னிப்பே கிடையாதுடி. ஏய், ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோ. இனிமே மனைவியா மாத்திரம் இரு, புத்தி சொல்ற மந்திரி ஆயிடாத, ஜாக்கிரதை.
வாழும் வரை சட்டமா உறவு இங்கே,
விடமாட்டேன். சத்தியமா? உரிமை எங்கே?
யோ, இப்படி தாய் குலத்தை தவிக்க விட்டுட்டு உள்ள என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
சம்சாரம் பூரா வெளியே இருக்கும் போது வீட்டுக்குள்ள நான் என்னையா பண்ண போறேன்? சாப்பிட கூட இல்லையா? அன்னபூர்ணி, இது உங்க மடம். நீங்க ரெண்டு பேரும் 2 in 1 மாதிரி ஒத்துமையா இருக்கிறத விட்டுவிட்டு இப்படி டூ போட்டுக்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா அட்டையை நட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்களே.
அது எப்படியா முடியும்? தாலிக்குனா ஜாலிக்கு அவளா? உண்ணாவிரதம் இருந்து உயிரை விட்டாலும் விடுவேனே தவிர இந்த பன்னாடைய உள்ள விடமாட்டையா, ஜாக்கிரதை.
நீ பண்ணாட, நான் பொண்ணாட, நீ என்னடி உள்ள விடுறது? நான் கூட்டத்தை கூட்டு வருவேன், பூட்ட உடைப்பேன், உள்ள பூருவேன்.
போலீஸ் வச்சு அடிப்பண்டி, லத்தி சார்ஜ் பண்ண முடியா?
அட சரதா போடி, நான் எந்தெந்த அடியா பாத்துக்கிட்ட போலீஸ் அடி என்னடி பெரிய பிசாசு.
பிஸ்தாத்தா, இப்படி ஒரு தமிழை நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
இந்த ஆள் ஒருத்தர்
இப்ப அதுவா முக்கியம்? சும்மா ஐயா.
அப்ப நீங்க ஆரம்பிங்கம்மா.
சுமாரியா.
ஆரம்பிங்களா? இங்க என்ன பாட்டு கச்சேரியா நடக்குது?
லத்தி சார்ஜா, லத்தி சார்ஜ். இரும்பு உழைக்க பயப்படாதுன்னா இத்தனோடு தடிக்கா பயப்பட போறேன். அதான பார்த்தேன்.
ஐயோ, தாலியில ஆரம்பிச்சு தடியில கொண்டாந்து நிறுத்திட்டார்களே. அடியே வெளியே நாரடிக்காதீங்கடி, அட்டையை புடிங்கிட்டு வீட்டுக்குள்ள வாங்க. ஆற அமர உட்கார்ந்து நாரடிப்போம். வாங்கடி வாங்க.
உன்னால வந்ததையா? உன்னால வந்தது.
நில்லியா, எங்களதான் இழிச்சவாய நினைச்சியா? வேலை வெட்டிய விட்டுட்டு இங்க எதுக்கு வந்திருக்கோம்? எதை பேசுறாலும் இங்கேயே பேசணும்.
ஒண்ணு சேர விட மாட்டீங்களே, பிரிச்சே வைப்பீங்களே. பிரிச்சு வச்சா தான் உங்க பொழப்பு நடக்குமா? எத்தனை வருஷத்துக்கே பிரிச்சே வைப்பீங்க? இது பொம்பளை சமாச்சாரம், பேசி தீர்க்க வேண்டிய விஷயம் இல்லையா?
பேசாம எப்படி தீர்ப்ப?
கைய கால புடிச்சுதான். உங்க வீட்லயும் எப்படித்தானா?
பாருங்க, என்ன இப்படி எல்லாம் சமாதானப்படுத்த முடியாது. ஒண்ணு நானும் அவளான்னு நீங்களே முடிவு பண்ணுங்க.
என்னடி சொன்ன? போய் அந்த பக்கம். பெரிய பத்தினி மாதிரி பேச வந்துட்டியே. உண்மையிலேயே என் புருஷன் மேலையாடி ஆசை உனக்கு? அவர் பேர்ல இருக்கிற வீட்டு மேல ஆசைடி. அவரை எப்படியாவது மயக்கி அவர் பேர்ல இருக்கிற வீட்டை எழுதி வாங்கிக்கலாம்னு ஆசைப்படுற.
இனிமே என்னடி எழுதி வாங்குறது? இந்த வீடு எனக்கு தானு ஏற்கனவே அவர் மாமா படத்து மேல சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாரு.
ஓ அடிப்பாவி, ஏன் வீட்டுக்குள்ள பூந்து போட்டோ திருடிட்டு போயிட்டியா? நாசமா போறவள.
எனக்கு வேற வேலை இருக்கு, இங்க சீக்கிரமா ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
கொஞ்சம் பொறுமையா இருங்கய்யா. என் சிநேகிதன் ஒருத்தன் பம்பாயில இருக்கான். நான் எதை செய்தாலும் அவனை கேட்டுக்கிட்டு தான் செய்வேன். தந்தி கொடுத்திருக்கேன், வந்துருவான்.
எதுல வருவான்?
குதிரையில வருவான். சும்மா ஐயா, உன்னோட பெரிய ஹிம்சையா போச்சு. அவன் வந்தான்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணு சேர்த்துருவான். உங்களை திருத்தவே முடியாதுடி.
ஹலோ,
என் தோஸ்த் எப்படியும் ஜெயில இருந்து தப்பிச்சு வந்துருவான்னு இத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். அவனால வர முடியல. அதுக்கு காரணம் உன் ஜெயிலர் புருஷன். அந்த ஆளா நான் பழி வாங்காம விட மாட்டேன். அநேகமா நீ சுமங்கலியா இருக்கிறது இன்னைக்கு கடைசி நாளா.
ஐயோ, ஹலோ ஹலோ, ஐயோ, என்னங்க, ஜெயில இருக்கான முரட அவனோட சிநேகிதனாங்க உங்களை கொலை பண்ண போறதா மிரட்டுறாங்க.
யாரு போன்ல? ஒருத்தன் பொம்பளை கிட்ட சவால் விட்டான், இவன் போன்ல சவால் விடுறானா? பாஸ்டர்ட்ஸ். போலீஸ் ட்ரெஸ் காட்டினா எனக்கும் பொறுக்கி வேலை காட்ட தெரியும். அவன் என்ன பண்ணிறான்னு பாத்துறேன்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்ன?
அம்மா கற்பகாம்பாள் தாயே, என் மாங்கல்யத்தை நீதாம்மா காப்பாத்தணும். இது கற்பகாம்பாள் சந்நிதியில கொடுத்த பிரசாதம். இத கையிலேயே வச்சுக்கிட்டீங்கன்னா பாதுகாப்பா இருக்கும்.
என்னடி இது பைத்தியக்காரத்தனம்?
தயவு செஞ்சு எனக்காக.
ஓகே, வரேன்.
You don't worry sir. ஜெயில நீங்க நடத்த போற ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட எல்லா ஏற்பாடுகளையும் நானே கவனிச்சுக்கிறேன்.
Thank you.